சேலம் மாவட்டம் எடப்பாடியில் படவெட்டி அம்மன் மற்றும் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் வழிபாடு நடத்தினார். சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சித்தூர் பகுதியில் உள்ள படவெட்டியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே palanisamy அவர்கள் இன்றைய தினம் சித்தூருக்கு நேரில் சென்று படவெட்டியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பரிவட்டம் கட்டி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள அருள்மிகு கல்யாண சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலுக்கு சென்ற பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் அங்கு சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்தார். இந்த நிகழ்வின் போது எடப்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பக்கநாடு மாதேஷ், எடப்பாடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் துரை என்கிற மாதேஸ்வரன் மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.